ஓம் சக்தி தாயே துணை. என் அன்பு குழந்தையே, ஏன் இப்படி மனவேதனையில் துடித்து வருகிறாய்? ஏன் உன்னுடைய மனதில் இருக்கும் வேதனைகள் குறையாமல் அதிகமாகிக் கொண்டே போகிறது? ஏன் உன் வாழ்க்கையில் மாற்றங்கள் என்பதே வராமல் இருக்கிறது? விரும்பும் உறவுகள் கூட வெறுத்து ஒதுக்கும் நிலையில் நீ நின்று கொண்டிருக்கிறாய். ஏங்கும் உறவின் இடத்திலிருந்து எந்த பதிலும் வராமல் இருக்கிறது என்ற வேதனை அடைகிறாய். ஏன் என் வாழ்க்கையில் மட்டும் இத்தனை பாடுகள்? எதை சமாளிப்பது, எதை ஏற்றுக்கொள்வது, எதை தள்ளிவிடுவது என்னால் தாங்க முடியவில்லை. இதற்கு மேல் எதுவுமே என்னால் தாங்க முடியாத சூழ்நிலையில் இருக்கிறேன். ஒரு விடிவு காலத்தை காட்ட மாட்டாயா? உன்னை தானே என் தாயாக ஏற்றுக்கொண்டிருக்கின்றேன். என் வேதனையை குறைத்தால் கூட நான் பிழைத்து விடுவேன். குறைப்பதற்கு கூட மனம் வரவில்லையே. அம்மா என்னிடம் கேட்டாயே, வைத்த உணவை கூட உண்பதற்கு மனமில்லாமல் தள்ளி வைத்து விட்டாய். யாருக்காக வேதனைப்படுகிறாய்? எதற்காக வேதனைப்படுகிறாய்? எதை நினைத்து கூனி குறுகி போய் நிற்கிறாய்? யாரை பார்ப்பதற்கு அச்சப்பட்டு இப்படி இருளில் ஒதுங்கி நிற்கிறாய்? நான் கூறுகிறேன், இப்போது கேள். உன்னை விமர்சனம் செய்ய எங்கே எவனும் இல்லை என்பதனை நீ உணர்ந்து கொள். உன்னைப் போல இங்கே எவனும் இல்லை. மனதளவில் யாருக்கும் தீங்கு நினைக்காத உன்னை வாழ்க்கையில் பல அடிகளை கொடுத்துவிட்டு உன்னை தவறாக விமர்சித்து கொண்டிருக்கும் இவர்களை பார்த்து எதற்காக ஆசைப்படுகிறாய், வேதனைப்படுகிறாய்? உன் வாழ்க்கையை நாசமாக்க வேண்டும் என்று உனக்கு உயிராக இருக்கும் உறவுகளை பிரித்து வேடிக்கை பார்க்கும் இந்த நாசக்காரர்களை நினைத்து நீ ஏன் வேதனைப்படுகிறாய்? என் அன்பு குழந்தையே, அவர்களை எல்லாம் ஒதுக்கி வைத்து யாராவது உன்னை விமர்சித்தால் பயப்படாதே. ஆமாம், அப்படித்தான் செய்வேன், என்ன செய்ய முடியும் உன்னால், ஏன் என எதிர்த்து நில். அந்த தைரியத்தை இப்போது வைக்கப் போகிறேன். உனக்குள் செய்வினை இருக்கிறது என்று நான் சொல்லிவிட்டேன். அந்த செய்வினையும் எந்த உறவால் வந்திருக்கிறது என்பதும் எனக்கு தெரியும். நீ கட்டிய உறவில் அந்த நபர்கள் செய்த வினைகள் உன்னை இப்போது பாதித்து கொண்டிருக்கிறது. மகிழ்ச்சியாக இருந்துவிடக்கூடாது, நீ குதூகலத்தோடு நீ கொண்டாடிவிடக்கூடாது என்று உன் உறவை பிரிக்க வேண்டும் என்று உனக்காக செய்யப்பட்ட செய்வினை இது. சிறிது சிறிதாக அந்த செய்வினை உன்னை அழித்து கொண்டிருக்கின்றது. என் அன்பு குழந்தையே, செய்வினை ஆளும் பொழுது அதை அழிந்துவிடக்கூடாது, எந்த பாதிப்பும் பாதித்து விடக்கூடாது என்பது இந்த varahi அம்மாவின் எண்ணம் என்பதனை மறந்துவிடாதே. உன்னை நான் காத்து கொண்டு தான் இருக்கின்றேன். உன்னை நான் கைவிட மாட்டேன். என் அன்பு குழந்தையே, நான் என் மனசாட்சியை தொட்டு சொல்கிறேன், உன் வாழ்க்கையை கெடுத்து விட மாட்டேன். உன் வாழ்க்கை என் கையில் இருக்கிறது, காப்பாற்றி தருவேன். இந்த varahi அம்மா சொல்வதை இறுதியாக கேள். இந்த இறுதி வாய்ப்பு உன்னை தேடி வருகிறது. அது எந்த தடைகள் இல்லாமல் செய்து நான் தருகின்றேன் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை. ஆகையால் எதை நினைத்தும் பயப்படாமல் உன்னுடைய வேலைகளை நீ தொடர்ந்து செய்து கொண்டே வா. எல்லாம் நல்லபடியாகவே நடந்து முடியும். ஓம் சக்தி தாயே துணை. நன்றி, வணக்கம்.